நம்ம கதைகளின் கண்ணுக்குத் தெரியாத சக்தி, The Invisible Power of Stories podcast குழந்தைகளுக்காக. ஒன்னு, அறிமுகம், சவால் பலன் மற்றும் கேள்வி கொக்கி, த ஹுக். சவால் கொக்கி, அடாப்டட் ஃபார் கிட்ஸ். அன்பு சுட்டீஸ், வணக்கம். சில கதைகள் மட்டும் ஏன் நம்ம மனசுல ஒரு மேஜிக் மாதிரி ஒட்டிக்கிட்டு மத்ததெல்லாம் சீக்கிரமா மறந்து போகுதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? நாம பாக்குற கேக்குற ஒவ்வொரு விஷயமும், அதாவது ஒரு சின்ன கார்ட்டூன்ல இருந்து தாத்தா சொல்ற நீதி கதை வரைக்கும், அது எல்லாமே நம்ம உலகத்தை எப்படி உருவாக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு அந்த கதைகளின் ரகசிய சக்திய நாம சேர்ந்து அவிழ்க்க போறோம். இந்த ஒரு மணி நேரத்துல நீங்க ஒரு கதைய பாக்குற விதம், கேக்குற விதம் எல்லாமே மாறப்போகுது. கேள்வி கொக்கி, அடாப்டட் ஃபார் கிட்ஸ். உங்க கனவுகளை வண்ணமயமாக்குறதும் உங்க பயத்தை போக்குறதும் எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அதுதான் கதைகள். நம்ம எல்லோரையும் ஒரு அதிருஷ்ய, அதாவது இன்விசிபிள் நூல் போல பிணைக்கிற அந்த கதைகளின் உண்மையான சக்தி உங்களுக்கு தெரியுமா? வாங்க, வெறும் கதைகள் கேட்பதை விட்டுவிட்டு அந்த கதைகள் எப்படி நம்மளை கற்றுக் கொடுக்குது, ஊக்குவிக்குது மற்றும் ஒன்றிணைக்குது அப்படின்னு பார்ப்போம். இனிமே ஒரு சின்ன கதை கூட உங்களுக்கு சாதாரணமாக தெரியாது. ரெண்டு, கதை ஆரம்பம், பேசும் நிழல்களின் கிராமம். தலைப்பு, நம்ம நிஜத்தை உருவாக்குற கண்ணுக்குத் தெரியாத சிற்பிகள், The Invisible Architects of our Reality. இந்த கதை ஒரு அழகான ஆனா கொஞ்சம் விசித்திரமான கிராமத்துல நடக்குது. அந்த கிராமத்தின் பேரு ஒளிப்பூங்கா. அந்த கிராமத்துல வாழ்ந்த மக்கள் எல்லாரும் அவங்க வீட்டு சுவர்கள்ல விழுற நிழல்களை பார்த்து தான் அவங்க உலகத்தையே தெரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த கிராமத்தின் நடுல ஒரு பெரிய தீபம் இருந்துச்சு. அந்த தீபத்துக்கு பின்னாடி சிலர் பெரிய பொம்மைகளை ஆட்டி சுவர்கள்ல நிழல் கதைகளை உருவாக்குனாங்க. அவங்களுக்கு பேரு நிழல் சிற்பிகள். ஒரு நிழல் சிற்பி ஒரு பயங்கரமான டிராகன் நிழலை காமிச்சா மக்கள் டிராகனை நினைச்சு பயப்படுவாங்க. இன்னொரு சிற்பி ஒரு தைரியமான ஹீரோவோட நிழலை காமிச்சா மக்கள் துணிச்சலா உணர்வாங்க. அந்த கிராமத்துல இருந்த ஒரு சுட்டி பையன் பேரு Kathiravan. அவனுக்கு ஒரு கேள்வி வந்துச்சு. ஏன் எல்லாருமே சுவரை மட்டும் பாக்குறாங்க? ஏன் அந்த தீபத்துக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு பாக்குறதில்ல? அவன் பெரியவங்க கிட்ட கேட்டப்போ அவங்க சொன்னாங்க, அதுதான் உண்மை, நிழல் தான் உலகம், வேற எதுவும் இல்ல. கற்றல், இதுதான் நாம பாக்குற எல்லா கதைகளோட முதல் ரகசியம். நாம நிழலை பார்த்து உண்மைன்னு நம்பிடுறோம். ஆனா நிஜமான உண்மை வேற எங்கேயோ ஒளிஞ்சிருக்கு.
முதல் சவால், நிழலா நிஜமா? தலைப்பு, நெருப்பு குவியல் முதல் டிஜிட்டல் அருவி வரை செல்வாக்கின் பரிணாமம். From campfire to digital fire hose. Kathiravan அந்த கிராமத்துல ஒரு வித்தியாசமான விஷயத்தை கவனிச்சான். முன்னாடி தாத்தா பாட்டிகள் நெருப்பு குவியலை சுத்தி உட்கார்ந்து சின்ன சின்ன கதைகளை சொன்னாங்க. அந்த கதைகள்ல அன்பு, நேர்மை, உதவி செய்யறதுன்னு நல்ல விஷயங்கள் இருந்துச்சு. அது நிதானமாக இருந்துச்சு. இப்ப புதுசா வந்த ஒரு பெரிய திரை மூலமா புதிய நிழல் சிற்பிகள் வேகமா, சத்தமா நிறைய சூப்பர் ஹீரோ கதைகளை காமிச்சாங்க. அந்த கதைகள் எல்லாமே நீதான் பெரிய ஆள், சண்டை போடுறதுதான் நல்லதுன்னு சொல்லுச்சு. கதிரவன் குழம்பி போனான். ஏன் கதைகள் மாறுது? ஏன் நிழல் சிற்பிகள் இப்ப வேகமா நிழல்களை மாத்திக்கிட்டே இருக்காங்க? அவன் மெதுவா அந்த தீபத்தின் பின்னாடி போய் பார்த்தான். அங்க சில சிற்பிகள் அவசர அவசரமா பொம்மைகளுக்கு பதிலா சில மிஷின்களை பயன்படுத்தி போலி நிழல்களை, அதாவது ஃபேக் ஷேடோஸை உருவாக்கிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க நிஜமான பொம்மைகளை பயன்படுத்தல. ஒரு ஹீரோ தோக்குற மாதிரி நிழல் வரணும்னா அத ஒரு நொடியில மிஷின் மூலமா உருவாக்கிடுறாங்க. இதுதான் போலி கதை, அதாவது டீப் ஃபேக்ஸ். கற்றல். கதைகள் ஆரம்பத்துல மெதுவா நிஜமான பொம்மைகளால சொல்லப்பட்டுச்சு. ஆனா இப்போ வேகம் அதிகமாயிருச்சு. சில சமயம் நிஜம் மாதிரியே தெரிகிற பொய்க் கதைகள் மிஷின்கள் மூலமா உருவாக்கப்படுது. நாம எதை நம்புறோம்னு கவனமா இருக்கணும். நாலு, நிஜமான ஒளி சிற்பிகள். தலைப்பு, உலகளாவிய மொழி, கலாச்சாரங்களையும் தலைமுறைகளையும் இணைத்தல். The universal language, bridging cultures and generations. Kathiravan தீபத்தின் பின்னாடி நிழல் சிற்பிகள் இல்லாத ஒரு மூலையில சில வயதான கலைஞர்களை பார்த்தான். அவங்க எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து சின்ன சின்ன களிமண் பொம்மைகளை செதுக்கிக்கிட்டு இருந்தாங்க. அவர்கிட்ட பேசினப்போ ஒரு தாத்தா சொன்னாரு, நாங்க தான் ஒளி சிற்பிகள். நாங்க நிழல்களை பயன்படுத்துறதில்ல, நாங்க ஒளிய பயன்படுத்தி உண்மையான கதைகளை உருவாக்குவோம். ஒரு சிற்பி ஒரு ஆமையும் முயலும் கதையை செதுக்குனாரு. அந்த கதை உலகம் முழுக்க எல்லா மொழி பேசுற மக்களுக்கும் தெரியும். இன்னொரு சிற்பி ஒரு ஏழை பையன் எல்லாருக்கும் உதவின கதையை செதுக்குனாரு. அந்த கதை எல்லார் மனசுலயும் அன்பையும் கருணையும் உருவாக்குச்சு. அந்த ஒளி சிற்பிகள் சொன்னாங்க, கதைகள் ஒரு பாலம் மாதிரி. அது நம்மளை வேற ஒரு நாட்டுல இருக்கிற ஒரு குழந்தையோட இல்ல பல வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு மனுஷனோடையும் இணைக்கும். நீங்க ஒரு நல்ல கதையை சொன்னா அது எங்கேயோ ஒரு மூலையில இருக்கிற ஒரு குழந்தையோட வாழ்க்கைய அழகாக்கும். கற்றல். நல்ல கதைகளுக்கு மொழி இல்லை, நேரமில்லை. அவைதான் நம்ம எல்லோரையும் ஒன்னா சேர்க்கிற பொதுவான மொழி. அந்த உண்மை கதைகள் தான் நமக்கு தேவையான நல்ல மதிப்புகளை சொல்லிக் கொடுக்கும்.
அஞ்சு, மாற்றத்திற்கான கதை. தலைப்பு: பொழுதுபோக்கிற்கு மற்பட்டது, மாற்றத்திற்கான ஒரு உந்து சக்தி. Beyond entertainment, a catalyst for change. கதிரவனுக்கு புரிஞ்சுச்சு. நிழல் சிற்பிகள் பயத்தை போட்டு சண்டை போட சொன்னாங்க. ஆனா ஒளி சிற்பிகள் நம்பிக்கையையும் அன்பையும் கதை மூலம் விதைச்சாங்க. அவன் அந்த கிராமத்து மக்களுக்கு உண்மை புரியணும்னு முடிவு பண்ணான். அவன் பயப்படல. தீபத்தின் முன்னாடி வந்து சுவர்களை பார்க்கிற மக்களை பார்த்து சொன்னான், சுவர்களில் விழும் நிழல்கள் உண்மையான உலகம் இல்லை. உண்மையான உலகம் இந்த தீபத்துக்கு பின்னாடி இருக்கு. ஆரம்பத்துல யாருமே அவன் பேச்ச கேட்கல. எல்லாரும் நிழலை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கதிரவன் தன்னுடைய சின்ன களிமண் பொம்மையை எடுத்து தீபத்துக்கு முன்னாடி வச்சான். அவன் உருவாக்கிய கதை என்னன்னா, ஒரு சின்ன பையன் ஒரு பெரிய ஆலமரக் கன்றை நட்டு அது எப்படி வளர்ந்து கிராமம் முழுக்க நிழல் கொடுத்துச்சுங்கிற கதை. அந்த நிழல் பயம் கொடுக்கிற நிழல் இல்லை, பாதுகாப்பு கொடுக்கிற நிழல். மெதுவா அந்த மக்கள் சுவரிலிருந்து திரும்பி தீபத்தை பார்த்தாங்க. அவங்க நிஜமான களிமண் பொம்மைகளையும் கதிரவனின் முகத்துல இருந்த உண்மையான ஒளியையும் பார்த்தாங்க. மெதுவா ஒருத்தர் ஒருத்தர் நிழல் உலகத்தை விட்டு வெளியே வர ஆரம்பிச்சாங்க. அவங்க முதல் முறையா சிரிச்சாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டாங்க. கற்றல்: ஒரு நல்ல கதை, அதாவது ஆலமரக் கதை, ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது. நம்ம புத்தகங்கள், வகுப்புகள், அம்மா சொல்ற சின்ன சின்ன கதைகள் எல்லாமே நமக்கு சரியான வாழ்க்கையை கத்துக் கொடுக்கிற பாடங்கள். கதைகள் தான் உலகத்தை மாற்றுது. ஆறு, முடிவுரை. உங்கள் கதை உங்கள் உலகம். ஒரு உணர்வு பூர்வமான புரிதலை உருவாக்குதல். Your narrative, your world. அன்பு சுட்டீஸ், நம்ம எல்லோரும் கதிரவன் மாதிரி தான். ஒன்னு, கவனமா இருங்க. இனிமே நீங்க பாக்குற கேக்குற எந்த கதையா இருந்தாலும் அது உண்மையான ஒளி சிற்பியா சொன்னதா இல்ல வேகமா யாரோ உருவாக்குன போலி நிழலான்னு யோசிங்க. அதுல பயம் இருக்கா இல்ல அன்பு இருக்கான்னு பாருங்க. ரெண்டு, கேள்வி கேளுங்க. சுவரை மட்டும் பார்க்காம இந்த நிழல் எங்கிருந்து வந்ததுன்னு கேள்வி கேளுங்க. இந்த கதை யார் சொன்னது? அவங்க எதை மறைக்க பாக்குறாங்க? மூணு, நீங்களும் சிற்பிதான். நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் மத்தவங்க கிட்ட நீங்க நடந்து கொள்ற விதமும் ஒரு கதைதான். நீங்க ஒரு கோபமான கதையை உருவாக்க போறீங்களா, இல்ல எல்லாரையும் சிரிக்க வைக்கிற அன்பான கதையை உருவாக்க போறீங்களா? நீங்க தான் உங்கள் வாழ்க்கையின் ஒளி சிற்பி. உங்க மனசு ஒரு வெள்ளை சுவர். அதுல வரைய போற ஓவியத்தை நீங்க தான் முடிவு செய்யணும். உங்க கதையை சந்தோஷமாகவும் நம்பிக்கையாகவும் மாற்றுங்கள். அவ்வளவுதான் சுட்டீஸ். கதைகள் வெறும் பொழுதுபோக்கில்லை, அவைதான் நம்மை வடிவமைக்கும் ரகசிய கருவிகள். இந்த சக்தியை புரிஞ்சுகிட்டு நல்ல கதைகளை மட்டும் கேளுங்க, நல்ல கதைகளை மட்டும் சொல்லுங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.